Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நாம் அடுப்பு பக்கமே போகாமல் ஒரு நிமிஷத்தில் மாங்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்னி பண்ணுறதுக்கு ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பத்து பீஸ் வந்து இதில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதோடவே அஞ்சாறு சின்ன உள்ளி சேர்த்துக்கலாம். கூடவே மூணு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக மூணு வத்தல் சேர்த்துக்கிறேன். கன்சீவாக இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் கம்மியாகவே காரம் சேர்த்துக்கோங்க. இதோடவே அஞ்சாறு கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். இதோடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்தோடவே வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதோட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் இதுக்கு தாளித்து சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் தாளித்து சேர்க்கலை. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் இன்னும் நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.